அப்ப என்ன நீங்க இருந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, எந்த தெய்வத்தை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த தெய்வமே உங்கள் பக்குவம் கருதி குருவாக வரும். நீங்க எந்த தெய்வத்தை வேணாலும் கும்பிடுங்க, ஆனா நீங்க கும்பிடுகிற தெய்வம் தான் உங்கள் பக்குவம் அறிந்து குருவாக முன்வந்து நிற்கும். அந்த குருநாதனுடைய உபதேசத்தை பெறாமல் நம்ம என்ன செய்ய முடியாதுங்க, சாதனை என்கிற ஒன்றை பெற இயலாது. எனவே அறிவுக்குள் இருக்கிற அறியாமையை நீக்குகிற ஆற்றல் குருநாதன் ஒருவனுக்கு மட்டும்தான் உண்டு என்பதனாலதான் மாணிக்க வாசகர் அந்த குரு உபதேசத்தை சிறுமைப்படுத்தாதே என்று அறிவுறுத்தினார். நீங்க குரு இன்றியமையாதது, அவரால தான் நம்ம சரியை கிரியை யோகம் என்கிற படிநிலைகளை மேலே ஏற முடியும். நீங்க ஞானத்தை என்றாவது ஒரு நாள் பெற்றுவிட முடியும். நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கின்றேன். இப்ப நம்ம பொதுவா உலகில ஒரு நிலை இருக்குது. நம்ம என்ன இருந்தாலும் நம்ம மக்கள் என்ன கருதுவோம்னா, என்னதான் இருந்தாலும் அரசாங்க உத்தியோகம்னா அதுக்கு ஒரு தனி மதிப்பு இருக்குதா இல்லையா? ஏன் ரிட்டையர்ட் ஆன பிறகு ஒரு ஓய்வு ஊதியம் வீட்டுக்கு வந்து சேருமையா? சரி, அதுவே தனியார் துறையில பணியாற்றணும், கை நிறைய காசு கிடைக்கும் இருக்கிற வரைக்கும். ரிட்டையர்ட் அன்னைக்கு மாலை போட்டு போயிட்டு வாங்க சார்னு சொன்னா திருப்பி கூட பார்க்க மாட்டான், வேலை முடிஞ்சு போச்சு. ஏன் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எவ்வளவு உயர்ந்த பதவி கொடுக்கணும் கொடுத்து அழகு பார்த்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. ஆனா அரசாங்கத்துல ஒரு பியூன் வேலை பார்த்தாலுமே ரிட்டையர்ட் ஆன பிறகு மாசமானா எனக்கு ஒரு சம்பளம், எனக்கு ஓய்வூதியமாக ஒன்று வந்து கொண்டே இருக்கும். இப்ப ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தனியார் துறையில பணியாற்றுவது என்பது வாழுகிற பொழுது உயர்ந்த செல்வத்தை பெற்று விடலாம், வாழ்ந்த பிறகு திருப்பி அது நமக்கு வேறாவது ஓய்வு ஊதியம் கிடைக்குமானா கிடைக்காது. ஆனா அரசாங்க பணியில போனீங்கன்னா பணி செய்து கொண்டு ஓய்வு பெற்றீங்கன்னா ஒரு ஓய்வு ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அதே மாதிரி தாங்க குருநாதன் வழியாக சரியை கிரியை யோகம் என்ற முறையில நீங்க பயிற்சி மேற்கொண்டால் இந்த பிறவி மட்டுமல்ல அடுத்தடுத்த பிறவியில் தொடர்ச்சியா வரும். ஆனா அதே சமயத்துல குரு வேண்டியதில்லை, உபதேசம் வேண்டியதில்லை, சரியை கிரியை யோகம் எல்லாம் வேண்டியதில்லை அப்படி கருதி நீங்கள் ஏதாவது ஒரு பக்தியில நின்னீங்கன்னா அந்த பக்தி இப்போதைக்கு நல்ல பெரும் செல்வத்தை கொடுத்தது போல இருக்கும், அடுத்த பிறப்புக்கு அது தொடராது. அப்ப நீங்க இந்த தீட்சை பெறுதல் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குருநாதனிடத்துல உபதேசம் பெறுகிற அந்த மந்திரம் பிறவிதோறும் தொடரும், உங்களை அடுத்தடுத்த படிநிலையில கையை பிடிச்சி கூட்டிக் கொண்டு மேல மேல கொண்டு சேர்த்திடும். எனவே நமக்கு இன்றியமையாதது தீட்சை என்கிற ஒன்று இன்றியமையாது. ஏன் அவர்தான் அப்பதான் குரு கிடைப்பார். நீங்க குரு என்பது உபதேசம் பெறுகிற முறையில அவர் சொல்லும் போதுதான் அது மந்திரம், நாம சொல்வது பெயராகத்தான் நிற்கும். எனவே உபதேசம் பெறுவதுதான் இந்த மனித பிறப்புல உயர்ந்த பேர். அது வாய்க்குமானால் அன்பர்கள் அதை தவற விடாமல் எப்படியாவது இந்த பிறவியில உபதேசத்தை பெற வேண்டும். அதன் வழியாக மந்திரத்தை பெற வேண்டும். அந்த மந்திரம் நமக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும். அந்த ஞானம் நாம் வணங்குகிற தெய்வத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஞானம் அன்றி இறைவனை ஒருபோதும் பெற இயலாது. அந்த ஞானம் குருநாதன் இன்றி ஒருபோதும் வாய்க்காது என்பதை சொல்லி இந்த சிந்தனையை சிந்திப்பதற்காக வாய்ப்பை வழங்கிய முருகப்பெருமானுடைய பெருங்கருணை திறத்தை மனமொழி மெய்களாலே வணங்கி என்னுடைய உரையை இந்த அளவுல நிறைவு செய்து ஒரு சின்ன அறிவிப்போடு.